தவெக மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் சாலை மறியல். தூத்துக்குடி ஸ்மார்ட் சிட்டி அண்ணா பேருந்து நிலையம் வாயிலில் தவெக தோழர்கள் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற இருந்தது. முறையாக அனுமதி பெற்று நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததாகவும் தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம் எந்த அறிவிப்பும் இன்றி நீர்மோர் பந்தலை அகற்றிவிட்டனர். இதனை கண்டித்து மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் ஸ்மார்ட் சிட்டி பேருந்து பழைய வாயிலில் சாலை மறியலில் தவெக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஈடுபட்டனர். இதனால் அண்ணா பேருந்து நிலையம் முன்பு சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.
எல்லாம் வாங்கி டிராபிக் போலீஸ பக்கத்துல உட்கார நிக்க வச்சுதான் நாங்க வந்து தண்ணி பந்தல் இந்த இடத்துல ரெடி பண்ணிருக்கோம். இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு பிரேம் மட்டும் தான் வச்சிருக்கோம். ஏழு மணிக்கு வந்து பாக்குறோம், தண்ணி பந்தல காணும். ஏன்னா இது முறையான பெர்மிஷன் வாங்கி ஏஎஸ்பி சார்கிட்ட பேசி டிராபிக் போலீஸோட முழு உத்தரவோட தான் வச்சிருக்கோம். இன்னைக்கு காலையில மாநகராட்சி வண்டி வந்து அவ்வளவு போர்டையும் கலட்டினா பரவாயில்ல, அவ்வளோத்தையும் கிழிச்சு கலட்டி இருக்காங்க. ஒண்ணு எங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும், இது போக்குவரத்துக்கு எந்த இடையூறும் கிடையாது அப்படின்னு பார்த்தா தூத்துக்குடி மாநகராட்சியில நிறைய பிரச்சனை இருக்கு. அவ்வளவு இடத்துல கொலை, கொள்ளை, போதைப் பொருள் அங்கங்க நடமாடுது. இதே திருச்செந்தூர் ரோட்டுக்கு வந்து நீங்க ரோடு போடுங்கன்னு சொல்லி எத்தனை மாசமா பெட்டிஷன் கொடுத்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அலைஞ்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் அவ்வளவு ரோடு அப்படியே தான் இருக்கு. அதுக்கெல்லாம் எடுக்க முடியல. குடிநீரோட சேர்ந்து கழிவு நீர் வருது, அது ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்காங்க. ஆனா இங்க வந்த உடனே ஆறு டு ஏழுக்குள்ள அவ்வளத்தையும் பிரிச்சு கொண்டு போயிருக்காங்க. ஏஎஸ்பி சாருக்கு போன் பண்ணா நாங்க வந்து போலீஸ்காரங்க எந்த நான் எங்களுக்கு இடையூறு இல்லைன்னு தான் சொல்லியிருக்கோம், இது வந்து முழுக்க முழுக்க மாநகராட்சி தான் எடுத்திருக்காங்கன்னு. அக்கா கீதா ஜீவன் இருக்கிறாங்க, எம்எல்ஏ மேயர் அண்ணன் இருக்கிறாங்க, அவங்க ஃபேமிலியே ஃபுல்லா மேலேயும் அவங்க தான் இருக்காங்க, மாநகராட்சியில அவங்க தான் இருக்காங்க. அப்ப யாரு யார் இந்த ஆக்ஷன் எடுத்திருக்கா? முழுக்க முழுக்க இது திமுகவின் திட்டமிட்ட ஒரு இதுதான் தவிர இது வேற எதுவுமே கிடையாது. இது வந்து தமிழக வெற்றி கழகத்தின் மேல் உள்ள காழ்ப்புணர்ச்சி காரணமா தான் இந்த இடத்துல. இதே போன வருஷம் இதே இடத்துல நான் வீடியோ கொடுக்குறேன், நாற்பது நாள் இதே தண்ணி பந்தல் வச்சிருந்தோம். ஆனா இன்னைக்கு இந்த இடத்துல தண்ணி பந்தல் போட பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்காங்க. ஏன் அப்படின்னா கட்சியோட வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்கல.
பர்மிஷன் கிடைச்சிட்டு போட்டதுன்னா பர்மிஷன் எல்லாம் கிடைச்சிட்டு.
பெர்மிஷன் கிடைச்சிட்டு ஆனா இதுல போடல. கண்டிப்பா இப்ப ஏஎஸ்பி சார்ட்ட பேசியிருக்கோம். ரோட்டை மறிச்சு ஏன் உட்கார்ந்தோம் அப்படின்னா அவங்க போர்டை எப்படி கிழிக்கலாம், ஒண்ணு அவங்கள்ட்ட எங்களை இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும். இன்ஃபார்ம் பண்ணிட்டு எங்களை கழட்ட சொன்னா முறையான முறையில நாங்க அது போக்குவரத்துக்கு இடையூறா இருந்தா என்னைக்குமே கழட்டியிருப்போம். தளபதி சொல்ற மாதிரி என்னைக்கும் மக்களோடு மக்களாக மக்கள் பணிதான் செஞ்சுட்டு இருக்கோமே தவிர மக்களுக்கு இடையூறா கட்சி தொடங்கின அந்த ஒன்னே கால் வருஷத்துல எங்க மேல எந்த கம்ப்ளைண்ட்டும் ஸ்டேஷன்ல வந்ததும் கிடையாது. இது வரைக்கும் நாங்க ஸ்டேஷனுக்கு எந்த எங்க பசங்க யாரும் போனதும் கிடையாது. இது என்ன ஒரு செய்கை செய்தாலும் அது மண்டபத்திலே நடத்தினா கூட நாங்க முறையான பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நடத்திருக்கோம். இதையும் முறையான பெர்மிஷன் வாங்கி தான் நடத்திருக்கோம்.
எங்களோட கோரிக்கை வந்து மாநகராட்சிக்காரங்க இதுல வரணும். எங்க பந்தலை வந்து எங்க இடத்துல எங்களுக்கு திருப்பி போட்டு கொடுக்கணும். நாங்க எத்தனை மணி ஆனாலும் பரவாயில்ல, மக்களுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிற குளிர்பானங்களை நாங்க இந்த இடத்துல கொடுத்துட்டு தான் நவுலுவோம். ஏஎஸ்பி சார் வந்து அமைதியான முறையில இருங்கம்மா, நாங்க போய் எல்லாம் பேசிட்டு வர்றோம்னு சொன்னனால ரோட மறிக்காம இந்த இடத்துல வந்து நாங்க உட்கார்ந்துருக்கோம்.
இது வந்து நேர்மையற்ற செயல்.